அவர்களுடனே ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்திற்கு போக புறப்பட்டான்.
ம் புறப்பட்டான்.
ஆரான் மட்டும் வந்தபோது
ஆரான் மட்டும் வந்தபோது அங்கே இருந்து விட்டார்கள்.
அங்கே இருந்து விட்டார்கள்.
என்ன நடக்குது பாருங்க. ஆண்டவர் எங்க போக சொன்னாரு? கானான் தேசத்துக்கு போக சொன்னாரு. ஆனா அவர் போகிற வழியிலே பாதியிலே என்ன பண்ணிட்டாரு? நின்னுட்டார். எங்க? ஆரான் மட்டும் வந்து அங்கே நின்று விட்டான். ஆரான் என்று சொன்னால் என்ன அர்த்தம் சொல்றா? பலனற்ற அல்லது வறண்டு போன என்று அர்த்தம். ஆரான் என்பதற்கு என்ன அர்த்தம் சொன்னா பலனற்றது, வறண்டு போனது என்று சொல்லி அர்த்தம். அவன் எந்த இடத்துல போய் நின்னுட்டான்? பலனற்ற ஒரு இடத்துல, வறண்டு போன ஒரு இடத்துல போய் நின்னுட்டான். அவனுடைய தகப்பனாகிய தேராகு என்ன பண்ணிட்டாருன்னா, குடும்பத்தோட வாங்கப்பா எல்லாரும் போலாம் ஆண்டவர் சொல்லிட்டாருன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தவங்க பாதியிலே நின்றுட்டு கொஞ்ச நாள் இங்கேயே நம்ம என்ன பண்ணிடுவோம், செட்டில் ஆயிடுவோம், இங்கே கொஞ்ச நாள் என்ன பண்ணுவோம் இருப்போம்னு சொல்லி இங்கே நின்றுட்டாங்க. அவர் அங்க இருப்பதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அவர் தகப்பனாகிய தேராகு. தகப்பனாகிய தேராகு, தேராகுன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா தாமதிக்கிறவன், என்னன்னா காலம் தாழ்த்துபவன் என்று அர்த்தம். சில தேராகுகள் நம்மோடு கூட இருப்பார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே முன்னோக்கி செல்ல வேண்டிய தரிசனத்தை அவர்கள் தடுப்பதற்காக சில தேராகுகள் இருப்பார்கள். அந்த தேராகுகள் சீக்கிரமாய் நம்ம விட்டு அகற்றப்பட வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. வசனத்தை வாசிக்கும் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு வாசிக்கும் போது, ஆ
தேராகுடைய ஆயுசு நாட்கள் தொன்னூற்றைந்து வருஷம்.
ம் ஆ
தேராகு ஆரானிலே மரித்தான்.
இப்போ அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்தில் அதே காரியத்தை சொல்லியிருப்பார் பாருங்க. நாலாம் வசனத்தை வாசிக்கும் போது, அவனுடைய தகப்பன் மரித்த பின்பு அவ்விடத்தை விட்டு நீங்கள் இப்பொழுது குடியிருக்கிற இந்த தேசத்திற்கு அவனை அழைத்து கொண்டு வந்து குடியிருக்கும்படியாக செய்தார்.
பண்ணினான்.
ஆமேன்னு சொல்லுங்க. சில தேராகுகள் நம்மை விட்டு வாழ்க்கையில எடுபடணும். சில சோம்பேறித்தனங்கள், அல்லேலூயா, சில சோம்பேறித்தனங்கள் ஒரு தேராகுக்கு அடையாளம், காலம் தாழ்த்துவதற்கு அடையாளம். நம் வாழ்க்கையிலே தரிசனத்தை நோக்கி முன்னோக்கி செல்ல முடியாததற்கு பெரிய பெரிய ஒரு தடையே என்ன தெரியுமா? சோம்பல் ஆவி. சில காரியங்கள் நம்ம சுறுசுறுப்பாக செய்யணும்னு நினைப்போம். சில காரியங்கள் நம்ம வந்து செய்யணும்னு நினைப்போம், இன்டென்ஷன் இருக்கும், பட் நமக்கு பாடி ஒத்துழைப்பு கொடுக்காது. ஆமேன்னு சொல்லுங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்க காலம் தாழ்த்தக்கூடிய இந்த ப்ரோக்ராஸ்டினேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு காரியம். அங்கே பரலோகத்திலே ஒரு டிஸ்கஷன் ஒன்று நடந்துச்சு. பரலோகத்தில் ஒரு டிஸ்கஷன் நடந்தது. அங்கே எல்லாரையும் கர்த்தர் என்ன பண்ணாரு, எல்லாம் உற்சாகப்படுத்தி அவங்க தரிசனத்துக்கு நேராக கொண்டு போக வேண்டும்னு சொல்லி ஒரு பிளானை போட்டுக்கிட்டே இருந்தார். ஆனால் இங்கே நரகத்தில் ஒரு டிஸ்கஷன் நடக்குது. நரகத்தில் ஒரு டிஸ்கஷன் நடக்குது. அங்கே இருக்க குட்டி பிசாசுலேருந்து பெரிய பிசாசு வரைக்கும் எல்லாரும் பிளான் பண்ணுறாங்க. என்ன பிளான் பண்ணுறாங்கன்னு சொன்னால், எப்படி வந்து கிறிஸ்தவனை வீழ்த்துறது, எப்படி வந்து ரைசனை வீழ்த்துறது அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாங்க. ரைசனு கிட்ட வந்து ஒரு ஆளை அனுப்பி பார்க்கறாங்க, பணத்தை கொடுத்து பார்க்கறாங்க. ஆனா ரைசன் அதுக்கு என்ன பண்ண மாட்டேங்கிறாரு, மடங்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் வந்து அவங்க ஆபீஸ்ல சில காரியங்கள், சில நபர்கள், சில நண்பர்கள், பெண் தோழிகள்லாம் வராங்க. ஆனாலும் ரைசன் என்ன பண்ண மாட்டாரு, அசர மாட்டாரு. கடைசியில் என்ன செய்யறாருன்னா, இதுக்கெல்லாம் வேலைக்காக மாட்டார் ரைசன் சொல்லி கடைசியில் என்ன சொல்றாருன்னா, ப்ரோக்ராஸ்டினேஷன், அதாவது காலத்தை தாழ்த்துவது, அந்த பழக்கத்தை உண்டாக்கிடுவோம். என்ன பண்ணிடுவோம், அந்த பழக்கத்தை உண்டாக்கிட்டா போதும், என்ன பண்ணிடுவாரு ரைசன், இன்னைக்கு காலையில தூங்கிடுவாரு. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எப்படின்னா அப்படிதான் ஸ்தோத்திரம். கிறிஸ்தவனை நம்ம வந்து தரிசனத்துக்கு நேராக போக முடியாதபடி தடுப்பதற்கு வேற பாவங்கள் தேவையில்லை, தேராகுகள் போதும். ஆமென் சொல்லுங்க. ப்ரோக்ராஸ்டினேஷன், கர்த்தர் நமக்கு கொடுத்த தரிசனத்தை செய்வதற்கு கர்த்தர் நமக்கான வாய்ப்புகளை கொடுக்கும் போதே, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று கேட்டது. சரியா பல பேர் செய்யறதில்லை. அப்புறம் செஞ்சுக்கலாம், அடுத்த வாரம் செஞ்சுக்கலாம், அடுத்த மாசம் செஞ்சுக்கலாம், அடுத்த வருஷம் செஞ்சுக்கலாம். ஹல்லேலூயா. இந்த ப்ரோக்ராஸ்டினேஷன் அது மிகப்பெரிய ஒரு பாவம். நான் சொல்றேனே, ப்ரோக்ராஸ்டினேஷன் மிகப்பெரிய ஒரு பாவம். கர்த்தர் உங்களை போக சொன்னார்னா உடனே போகணும். கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய சொன்னார்னா உடனே செய்யணும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வருஷத்துல இதை செய்ய போறான்னு சொன்னா அதை செய்வதற்கு தலைகீழ நிற்பதற்கு ரெடியா இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்வார். நான் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த கானானை நோக்கி நீங்க செல்வதற்கு இன்றே ஆயத்தமாங்க. சொல்லுங்க, இன்னைக்கே, இப்பவே, இப்பவே. ஹல்லேலூயா. இப்பவே நீங்க ஷூ என்ன பண்ணோம், காலில் மாட்டிக்கிட்டு இப்பயே சாக்ஸ் எல்லாம் போட்டுட்டு இப்பவே என்ன பண்ணோம், ரெடி ஆன, ready one two three start அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஆண்டவர் தரிசனத்தை கொடுத்துருக்கிறாரு, ஆண்டவர் வந்து கிருபையை கொடுத்துருக்கிறாரு, ஆண்டவர் வந்து வரங்களை கொடுத்துருக்கிறாரு, ஆண்டவர் நிறைய வாய்ப்புகளை கொடுத்துருக்கிறாரு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு தூங்கிட்டு இருக்கிறது கிடையாது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண, மைக்கு கொடுத்துருக்கிறாரு, ஸ்பீக்கரை கொடுத்துருக்கிறாரு, கேமரா கொடுத்துருக்கிறாரு, இந்த இடத்துல சபையை கொடுத்துருக்கிறாருன்னு சொன்னா இதை வச்சுக்கிட்டு வாரத்தில் ஒரு நாள் வந்துட்டு தூங்கிட்டு போறது இல்லை. இதை வைத்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். கர்த்தர் உங்களுக்கு சில கிருபைகளை, சில தாளந்துகளை, சில வரங்களை, உங்களுக்கு ஆபீஸ்ல சில சில காரியங்கள், பொறுப்புகளை கொடுத்திருப்பாருன்னு சொன்னா அதை பயன்படுத்தி அதுல இருந்து எப்படி பெரிய உயரங்களுக்கு போகணும், அதை குறித்து அந்த தரிசனம் நமக்கு இருக்கும்போது நிச்சயமாய் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவதில் எந்த சந்தேகமே இல்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. அவன் காரானூல போய் ஆரான்ல போய் தங்குற கூடாது. பாதி வழியிலே நிற்பதற்காக தேவன் அழைக்கவில்லை. தேவன் அழைத்ததற்கு ஒரு உன்னத நோக்கம் இருக்கிறது. நாம் கானானை அடைய வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேர் உங்களுக்கான கானானை பிடிக்க ஆயத்தமா இருக்கிறீங்க? இங்க நிறைய பேர்கிட்ட ஆண்டவர் தீர்க்க தரிசனமா பேசியிருக்காரு. நான் பர்சனலா ஜெபம் பண்ணிருக்கிறேன் நிறைய பேருக்காக. அநேகர் இன்னும் பாதியிலே நிக்கிறீங்க, இன்னும் ஆறான்லே நிக்கிறீங்க. கிளம்புங்க ஆறானை விட்டு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேர் ரெடியா இருக்கிறீங்க ஆறானை விட்டு கிளம்புறதுக்கு? விசுவாசிங்க நல்ல கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா.
சோத்திரம். விசுவாசி அஞ்சு வருஷம் எப்ப பாரு வந்து கடன் இருந்தா கொடுங்க பிரதர், ஐயோ சிஸ்டர் இந்த வட்டிக்கு இருந்தா கொடுங்க, ஐயோ அந்த சீட்டு போட்டிருக்க அந்த காசு வரட்டும், ஐயோ நகை சீட்டு போட்டு அந்த காசு வரட்டும், இந்த காரியத்தை ஒழிச்சு கட்டிட்டு நான் கொடுக்கிற ஏசப்பாவுக்கு. ஹல்லேலூயா. உனக்கு என்ன பிரச்சனை பிரதர் பிரவீன், உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு நான் தரேன். ஹல்லேலூயா. உனக்கு நான் தரேன், உங்களுக்கு நான் தரேன். இப்படி சொல்லக்கூடிய நாட்கள் வருகிறது இயேசுவின் நாமத்தினால. ஓ மஷி ககலதுனம ரஃபுதனமோ மராலியான் துரவோ ரகலதியான் துரவோ. கானானை நோக்கி நகருகிற ஒரு கூட்டம் இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் அப்படி சபையை மாத்த போறாரு. இங்க இருந்து ஒவ்வொருத்தரும் இங்க இருந்து கிளம்பும் போது ஒரு வெறியோடு கிளம்பணும். ஆமென் சொல்லுங்க. கானான் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்கு ஒரு வெறி வேணும். ஹல்லேலூயா.